தரமான தமிழ் சினிமா சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் சாந்தி நிலையம். நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் ரிலீஸ் ஆன த்ரில்லர் மூவி தான் சாந்தி நிலையம். இந்த படம் ஒரு இங்கிலீஷ் நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். ஹீரோயின் மாலதி தன்னோட அப்பா அம்மா இறந்துட்டதுனால அவங்களோட அத்தை கிட்ட தான் வளர்கிறாங்க. ஆனால் அந்த அத்தை அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. ஒரு டாக்டரோட உதவியால் மாலதி ஒரு நல்ல அனாத ஆசிரமத்தில் சேர்ந்து வளர்ந்து ஒரு டீச்சராகவும் ஆயிடுறாங்க. ஒரு பணக்கார வீட்டில் இருக்க அஞ்சு குழந்தைங்களுக்கு டீச்சராக இருந்து அவங்கள அங்கேயே தங்கி கவனிச்சுக்கணுன்ற வேலை மாலதிக்கு வருது. மாலதியும் இதுக்காக அந்த ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு சூப்பரான ஹில் ஸ்டேஷனில் மிகப்பெரிய பங்களா. அந்த பங்களாவில் வாழ்கிற அப்பா அம்மா இல்லாத அஞ்சு குழந்தைங்கள ரொம்ப அக்கறையோடு கவனிச்சுக்கிறாங்க மாலதி. இந்த குழந்தைங்களோட சித்தப்பா தான் ஹீரோ. அந்த பங்களாவில் இவங்க மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்களோட பாட்டி, மாமா, அப்புறம் சில வேலைக்காரங்களும் இருக்காங்க. கொஞ்ச நாட்களில் ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ண ஆரம்பிக்க, அதுக்கப்புறம் ஹீரோயின் அந்த பங்களாவில் சில விசித்திரமான விஷயங்களை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு வேலைக்காரி ரொம்ப வினோதமாக நடந்துக்கிறா. ஒரு நாள் ஹீரோவோட பெட்டில் தீ பிடிச்சி எரியுது. அந்த தீயை வச்சது யார், எப்படி அந்த தீ அங்கே வந்ததுன்னு எதுவுமே தெரியறதில்ல. இந்த மர்மமான விஷயங்களுக்கெல்லாம் விடை என்ன? ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணி ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. பார்க்கணுன்றவங்க கண்டிப்பாக ரிலாக்ஸாக ஒரு வீக்கெண்டில் உட்காந்து பார்க்கலாம்.